ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 3/7/2024 ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. திரும்ப சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. 3/7/2024 புதன்கிழமை 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சரியா? முதலாவது மேஷ ராசி. மேஷ ராசி குடும்பத்தாரின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதன் எண்ணம் அதிகமாக உள்ளுணர்வில் தோன்றும். உறவினர்களிடத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய முதலீடு குறித்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதிரடியான சில செயல்களின் மூலம் புதுமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள் அஸ்வினி மகிழ்ச்சியான நாள், பரணி உதவிகள் கிடைக்கும், கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசி. ரிஷப ராசி விற்பனை சார்ந்த துறைகளில் அலைச்சல்களுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். சமூக ஆர்வலர்கள் மேடை பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். நண்பர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். வேலையாட்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. உதவிகள் சில பல கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் கிருத்திகை ஆதாயம் கிடைக்கும். ரோகிணி மாற்றமான நாள். மிருகசிரீஷம் கவனம் வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். துரித உணவுகளை குறைத்துக் கொள்ளலாம். வேலையாட்களின் விஷயத்தில் விவேகத்துடன் முடிவெடுக்கவும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோக பொறுப்புகளால் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகசிரீஷம் லாபம் கிடைக்கும். திருவாதிரை விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் அலைச்சல்கள் உண்டாகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடக ராசி சுப நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். புது முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். எதிர்பார்த்த சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படலாம். கவலைகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். சரிங்களா? உங்களுக்கான நட்சத்திரங்களில் புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் செல்வாக்கு உயரும். ஆயில்யம் மாற்றம் ஏற்படும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்மம் ராசி. சிம்ம ராசி நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் நிறைவேறும். சுபகாரிய விஷயங்களில் பொறுமை வேண்டும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையாட்களால் அனுகூலமான சூழல் அமையும். இடுப்பு மற்றும் காலில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெளிர் நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மகம் பொறுமை வேண்டும். பூரம் அனுகூலமான நாள்.
உத்திரம் மதிப்புகள் உயரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். சேமிப்புகளின் மூலம் ஆதாயமான வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை உத்திரம் உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் மாற்றமான நாள். சித்திரை சிக்கல்கள் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசி செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடக்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மை என்று செயல்படவும், நெருக்கமானவர்களிடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்க்கவும். எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதத்திற்கு பின்பு கிடைக்கலாம். உத்தியோகத்திலும் மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார முதலீடுகளில் நிதானமாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்க. விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் சித்திரை படபடப்பு நீங்கும். சுவாதி தாமதம் உண்டாகும். விஷாகம் நிதானம் வேண்டும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது துலாம் ராசியோட பலன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி தந்தை வழி உறவுகளின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். துணைவர் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகத்தால் உற்சாகம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் விசாகம் சாதகமான நாள். அனுஷம் லாபம் மேம்படும். கேட்டை தடைகள் விலகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கலைத்துறையில் சாதகமான சூழல் ஏற்படும். தாய்மாமன் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகள் வழியில் மதிப்பு உயரும். கடனை அடைப்பதற்கான வழிகள் கிடைக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா மயில் நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். பூராடம் கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்திராடம் மதிப்புகள் உயரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசி வெளியூர் பயணங்கள் நன்மை தரும். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். கலைத்துறையில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் ஏற்படும். நிர்வாகத்துறைகளில் உயர்வு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திராடம் நன்மையான நாள். திருவோணம் நுணுக்கங்களை அறிவீர்கள். அவிட்டம் ஆர்வம் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பம் ராசி நினைத்த பணிகளை செய்து முடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வீடு பழுது பணிகளை மேற்கொள்வீங்க. தாயாரின் ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் மறைமுக தடைகளை முறியடிப்பீங்க. சக ஊழியர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். போட்டிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை அவிட்டம் அனுபவம் உண்டாகும். சதயம் செலவுகள் ஏற்படும். புரட்டாதி ஆதரவுகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனராசி. மீனராசி ரசனை தன்மையில் மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை புரட்டாதி மாற்றம் ஏற்படலாம். உத்திரட்டாதி தாமதங்கள் விலகும். ரேவதி தைரியம் பிறக்கும். சரியா? இதுவரை நம்ம பார்த்தது 12 ராசிக்கான பலன்கள். இந்த 12 ராசிக்கான பலன்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை நிறைய பேருக்கு அமையும், அமைந்திருக்கலாம். சரியா? இதை கேட்டு எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீங்க. சரிங்களா? இது விதி. சில விதிகள் மாற்றி அமைக்க முடியவே முடியாது, அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஃபேஸ் டு ஃபேஸ் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ளுங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்கொள்ளுங்க. சரிங்களா? தன்னம்பிக்கை மட்டுமே அடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்ய முடியும். சரியா? ஆகையால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கோயில்கள், ஸ்தலங்கள் நீங்கள் வசிக்கும் பகுதியில் அருகாமையிலே இருக்கலாம். அங்கே போய் ஒரு 10 நிமிடமாவது இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து இறைவனை நினைத்து வேண்டுங்க. சரிங்களா? எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நாடி வந்து உங்கள் இரு கரம் பற்றி நல்வழிப்படுத்தி அழைத்து செல்வான். சரியா? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். நாராயணா. சரியா? நன்றி, வணக்கம்.